அருளின் வடிவாய், சக்தியின் ரூபமாய் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரி இருபத்து மூன்று முதல் பிப்ரவரி ஒன்று வரை பத்து நாட்கள் நடைபெறும் தெய்வீக உற்சவம் தொடங்குகிறது. முதல் நாள் காலை கொடியேற்றம், அம்மன் அருள் வானத்தை தொடுகிறது. இரவில் மரக்கேடயத்தில் எழுந்தருளி தீமைகளை தடுத்தாள். இரண்டாம் நாள் மரசிம்ம வாகனத்தில் வீர சக்தியாக வீதி உலா. மூன்றாம் நாள் பூத வாகனத்தில் அதீத சக்தியின் மௌனக் காட்சி. நான்காம் நாள் அன்ன வாகனத்தில் கருணை ஊரெங்கும் பரவ. ஐந்தாம் நாள் ரிஷப வாகனத்தில் தர்மம் நிலைபெற. ஆறாம் நாள் யானை வாகனத்தில் ராஜ கம்பீரம். ஏழாம் நாள் வெள்ளி சேஷ வாகனத்தில் பக்தியின் உச்சம். எட்டாம் நாள் வெள்ளி குதிரை வாகனத்தில் சக்தி வேகமெடுக்க. ஒன்பதாம் நாள் தெப்பத்தில் காட்சி, நீரிலும் அருளும் அம்மன். பத்தாம் நாள் தைப்பூசத் திருநாளில் கண்ணாடி பல்லாக்கில் அருள்மிகு மாரியம்மன் அனைவருக்கும் அருள் வழங்குகிறாள். இந்த தெய்வீக உற்சவம் உங்கள் மனதை தொட்டிருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். அம்மன் அருளை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் பக்தியை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக செய்திகள், திருவிழா தகவல்கள், மறைந்த வரலாற்று உண்மைகள் தொடர்ந்து பெற dk's Bharat Secrets சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.